ஆலங்குளத்தில் நடிகர் கமலஹாசன் நற்பணி இயக்கத்தின் சார்பில் மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் வட்டார தலைமை கமலஹாசன் நற்பணி இயக்கத்தின் சார்பில் நடிகர் கமலஹாசன் 70வது பிறந்தநாளை முன்னிட்டு நெல்லை பொருணை மருத்துவமனையுடன் இணைந்து மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் ஆலங்குளம் சமுதாய திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் AM Vikramaraja சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு தொடங்கி வைத்தார். இந்த மருத்துவ முகாமிற்கு ஆலங்குளம் TPV multiplex theatre உரிமையாளர் TPV Karunakara ராஜா தலைமை தாங்கினார். கமலஹாசன் நற்பணி இயக்கம் ஆலங்குளம் வட்டார தலைவர் கிருஷ்ணன், செயலாளர் SS தங்கம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான TPV Vaikundaraja, பேரமைப்பு மாநில துணைத் தலைவர் கோல்டன் செல்வராஜ், பேரமைப்பு தென்காசி மாவட்ட பொருளாளரும் ஆலடிப்பட்டி IVN group of company நிர்வாக இயக்குநருமான IVN Kalaivanan, Tenkasi மாவட்ட செயலாளர் கணேசன், ஆலங்குளம் சாமானியன் சமூக ஆர்வலர் MS Subbaiah, Alangulam அரிமா சங்கம் செயலாளர் வில்லியம் தாமஸ், ஆலங்குளம் பேரூராட்சி கவுன்சிலர் சுபாஷ், செஞ்சிலுவை சங்கம் ரவிச்சந்திரன், வக்கீல் பால்ராஜ், ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் சண்முக சுந்தரம், செயலாளர் முத்துவேல் மற்றும் ஆலங்குளம் வட்டார தலைமை கமலஹாசன் நற்பணி இயக்கம் நிர்வாகிகள் Kasiyapuram TS Murugan, Keezhapavur Murugesan, Keezhapavur medical Mariappan, Pavoorchatram Murugan, Keezhapavur ஜவுளி மாரியப்பன், கிடாரக்குளம் முருகன், செட்டியூர் பரமசிவன், வட்டாலூர் மாரியப்பன், சமூக ஆர்வலர் கணேசன், கல்லிடை ராமசாமி, மணி, அம்பை கௌதமபுரி மாரியப்பன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சிறப்பு விருந்தினர்கள், மருத்துவ குழுவினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். நெல்லை பொருணை மருத்துவமனை சிறப்பு மருத்துவர்கள் நாகரத்தினம், ராஜவேல், சிவக்குமார், நிவேதிதா, மோனிகா, பொது மேலாளர் ராஜா சங்கர், மார்க்கெட்டிங் மேலாளர் சதீஷ் ஆடலரசன், மக்கள் தொடர்பு அலுவலர்கள் நிர்மல் சரவணன், செவிலியர்கள் சசிகலா, ஷீலா ராணி, பாத்திமா, மகாலட்சுமி, பேச்சியம்மாள் மற்றும் முகிலன், மகேஸ்வரி, வேலம்மாள், புவனாஸ்ரீ உட்பட மருத்துவ குழுவினர் பலர் கலந்து கொண்டனர். இந்த மருத்துவ முகாமில் இரத்த அழுத்தம், இரத்தத்தில் சர்க்கரை அளவு, ஹீமோகுளோபின், பெண்களுக்கான மார்பக புற்றுநோய், திருமணமான பெண்களுக்கு கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் மற்றும் பொது மருத்துவ ஆலோசனைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. இதில் ஆலங்குளம் மற்றும் சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த கிராம மக்கள் சுமார் 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் சிறப்பு விருந்தினர்கள் கௌரவிக்கப்பட்டனர். சிறப்பாக பணியாற்றிய டாக்டர்கள் மற்றும் மருத்துவ குழுவிற்கு TPV multiplex theatre உரிமையாளர் TPV Karunakara ராஜா நினைவு பரிசு வழங்கி பாராட்டினார்.